மத அளவிலான சாதி ஒதுக்கீடு இன்றைய அளவிலும் நிறைய தான் நடந்துட்டு இருக்கு. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்பயுமே அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு, மதமாற்றம் ஒன்றே தலித் விடுதலைக்கு ஒரே வழி அப்படின்னு. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாற்று கருத்தை சொல்ல முடியாதுல்ல. தலைவருடைய நம்முடைய கொள்கை ஆசானுடைய ஒரு நிலைப்பாடு அது. அதில் இப்போ நாம் வந்து எல்லாம் மதம் மாறுங்கன்னு சொன்னால் நாளைக்கு சனாதன சக்திகள் முழுக்க திருமாவளவன் மதம் மாற சொல்கிறாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ரகசியமாக செய்ய வேண்டிய வேலைகள்.